சொல்ற கதை இல்ல, உண்மையான இவெண்ட் இது, நடந்த இவெண்ட் உண்டு. என்ன வாப்பா ஓதினது பஹஜியில. என்ன வாப்பாக்கு அந்த குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமான உறவு. மாஷா அல்லாஹ், அது ஒரு வாப்பாட எந்த பண்புண்டு யாரெல்லாம் உதவி செஞ்சார்களோ அவங்க எல்லாரையும் கடைசி வரைக்கும் யாரையுமே மறக்க இல்லை. அதுல ஒன்றுதான் பஹஜத்துல் இப்ராஹிமியா. பஹஜத்துல் இப்ராஹிமியா மதரசாவுடைய வரலாறை படிச்சு பார்த்தா ஒரு 100% ஒரு தாயினுடைய என்ன ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு தாய் கொடுத்த இனிஷியேட்டிவ். ஒரு மௌலவி, கொழும்பு மௌலானான்னு ஒரு மௌலானா வந்து ரபியுல் அவ்வல் மாதம் ஒரு பயான் செஞ்சாரு. அந்த பயானுடைய அவுட்கம் தான் என்ன, பஹஜத் இப்ராஹிம் மதரசா. ஒரு உம்மா சொல்லிட்டா, நான் என் காணியை தாரேன், என் ப்ராப்பர்ட்டியை தாரேன், நீங்க இந்த மதரசா ஆரம்பிங்கோ. மதரசா ஆரம்பிச்சாங்க. அவ வாழ்ந்த வீட்டை அவட மகளை கொடுத்துட்டு போனான். அவட மகள் அவட மகளை கொடுத்தான். அந்த பெண்மணி, அந்த சகோதரி மாக்கான் ஃபேமிலி, வெல் ஆஃப், வசதி வாய்ப்பு, அப்படி வசதி வாய்ப்பு. அவங்களோட வீடு மகாகெதர, அவங்க பரம்பரையாக வாழ்ந்து வந்த வீடு காலியில கோட்டையில பள்ளிக்கு பக்கத்துல அப்படி இருக்குது. அவ என்ன தெரியுமா செஞ்சா, அவ மௌத்தாகிட்டா. என்ன வாப்பா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர் உயிரோடு இருக்கும் பொழுது 10 வருஷ காலம் முன்னாடி ஜனாசாவுக்கு போகணும் என்று புறப்பட்டு போனார். ஆனா போய்க்கொள்ள கிடைக்க இல்லை. அதுக்கு பிறகுதான் வாப்பா போயிட்டு வந்தாரு. ஜனாசாவுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். சுப்ஹானல்லாஹ், you see, இதுதான் இந்த குர்ஆன், இதுதான் மின் பஅதி வசியத்தி யூசீன பிஹா அவு தைனின். அந்த பெண்ணுடைய ஜனாசாவை கபர சந்தூக்குல வச்சு, நீ உங்களுக்கு தெரிய வந்த ஊர்ல ஹதரா செய்வாங்க. ஜனாசா வச்சுக்கொண்டு அல்லாஹ் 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 ஹதரா எல்லாம் செஞ்சு ஜனாசாவை தூக்குறதுக்கு ஆயத்தமாகக்குள்ள ஜனாசாவுடைய லாயர் வந்து சொல்லிட்டாரு, no keep, I had to read her last will. யார் லாஸ்ட் will? அந்த தாயினுடைய லாஸ்ட் வில்ல வாசிக்கணும். வசியத் என்பது another format of the சதகா. அது சதக்காவில் இன்னொரு ஃபார்மட். அது எது? வசியத் என்பது. அவன் என்ன தெரியுமா வசியத், அவட வசியத்து, நான் மௌத்தானா ஏழு ஜனாசாவை வெளியெடுத்து வச்சுட்டு ஊட்ட லாக் பண்ணிட்டு போற வழியில சாவியை கொண்டுட்டு பஹஜத் இப்ராஹிமியுடைய பிரின்சிபல் கையில கொடுத்துட்டு போவோம். அண்டையிலிருந்து இந்த வீடு யாரோட வீடு? மதரசாட வீடு. என்ன வாப்ப சொல்லுவாரு அந்த பெண்ணை பத்தி, அல்லாஹ்வை சந்திக்க போற நேரமும் தர்மம் கொடுத்துட்டு போறா. இதைத்தானே கேட்கிறோம். லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக்.
ஃபஅகுன் மினஸ் சாலிஹீன். அந்த தாயினுடைய வசியத்தை ஒரு லாயர் வாசிக்கிறார். எப்படி வாசிக்கிறார்? ஜனாசாவை எடுத்து வை, ஊட்ட லாக் பண்ணு. நாங்க ஹஜ்ஜி போத்த சாவியை கூட யாரு கொடுத்து போறோம்? அடுத்த வீட்டுல கொடுத்துட்டு போறோம் இல்லையா? ராவைக்கு லைட்டை போடுங்க, கோழி அரைச்சு வைங்க, மாமா தண்ணி வந்தா ஊத்தக்கார வந்தா ஊத்தியே கொடுத்துடுங்க, யாரு சொல்லிட்டு போறது? பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிட்டு போறது போல. அவன் என்ன சொல்றான்னா, என்ன ஜனாசா வெளியெடுத்து வச்சுட்டு ஊட்ட லாக் பண்ணு, எல்லாரும் வெளியே வா. ஏண்ட ஜனாசா வீட்டுல இருந்து வெளியெடுக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த ஊடு யாருக்குரிய ஊடு அல்ல. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்றைக்கு இருக்கிற ப்ராப்பர்ட்டிகள்ல ஒன் ஆஃப் the ஆக ஹெரிட்டேஜ் உள்ள ப்ராப்பர்ட்டி அது. அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வேல்யூ வந்துட்டு இந்த கவர்மெண்டால் இன்னும் வேல்யூ பண்ணல. This is not a millions, this a billions. எனவே தாய்மார்களுக்குரிய குர்ஆனுடைய ஆயத்துகள், இன்னல் முஸத்திகீன வல் முஸத்திகாத், தர்மம் செய்யக்கூடிய பெண்களை நாங்க பார்க்கணும். பெண்கள் கட்டின பள்ளிவாசல், பெண்கள் செய்யற மதரசாக்கள், பெண்கள் செய்யற இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ற ஒரு நிறுவனம் ஒரு கட்டம் வரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இந்த